அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜி வர்ஷிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நம் தேசம் பாட. தக்கிட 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 தோம் தோம், தக்கிட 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 தோம் தோம். இந்திய தேசம் இது, எங்கள் இந்திய தேசம் இது. இந்திய தேசம் இது, நம்ம இந்திய தேசம் இது. இந்திய தேசத்தை காத்திடுவோமே வாங்க, வல்லரசாக மாற்றிடுவோமே வாங்க. இந்திய தேசத்தை காத்திடுவோமே வாங்க, வல்லரசாக மாற்றிடுவோமே வாங்க. குமரி முதல் இமயம் வரை இளைஞனே இணைந்திடு, வருங்காலத்தை காத்திடு. குமரி முதல் இமயம் வரை இளைஞனே இணைந்திடு, வருங்காலத்தை காத்திடு. இந்திய தேசத்தை காத்திடுவோமே வாங்க, வல்லரசாக மாற்றிடுவோமே வாங்க. காக்கி சட்டை கருப்பு கவுனை மதித்திடுவோம் வாங்க. நீதியை நிலைநாட்ட குரல் கொடுப்போம் வாங்க. இராணுவ வீரர்களை மதித்திடுவோம் வாங்க. நமக்காய் தியாகம் செய்யும் நல்ல உள்ளம் அவங்க. சமூக ஆர்வலர்களை மதித்திடுவோம் வாங்க. சரித்திரம் படைத்திட ஊன்றுகோலாய் நில்லுங்க. அரசியல் தலைவர்களை மதித்திடுவோம் வாங்க. நல்லாட்சி செய்திட துணையாய் நில்லுங்க. கற்றுத்தந்த ஆசிரியரை மதித்திடுவோம் வாங்க. கற்றலின் மேன்மையை எடுத்துரைப்போம் வாங்க. இந்தியன் என்ற ஒருமை பாட்டிலே, இந்தியன் என்ற ஒருமை பாட்டிலே தேசத்தை வளர்த்தெடுத்து வல்லரசாய் மாற்றுவோம். குமரி முதல் இமயம் வரை இளைஞனே இணைந்திடு, வருங்காலத்தை காத்திடு. குமரி முதல் இமயம் வரை இளைஞனே இணைந்திடு, வருங்காலத்தை காத்திடு. இந்திய தேசத்தை நம்ம இந்திய தேசத்தை நம்ம இந்திய தேசத்தை காத்திடுவோமே வாங்க, வல்லரசாக மாற்றிடுவோமே வாங்க. தேசத்தின் விழாக்களை கொண்டாடுவோம் வாங்க. தேசப்பற்று நெஞ்சினில் உயர்த்திடுவோம் வாங்க. விஞ்ஞான வளர்ச்சியை கடைபிடிப்போம் வாங்க. கூடவே வேளாண்மையை ஊக்குவிப்போம் வாங்க. பஞ்சத்தை ஒழித்திட முயற்சி செய்வோம் வாங்க. லஞ்சத்தின் கரைகளை வேறறுப்போம் வாங்க. அனைத்து தொழில்களையும் மதித்திடுவோம் வாங்க. சாதி மத வேறுபாட்டை களைந்திடுவோம் வாங்க. நேர்மை என்ற ஒற்றை வார்த்தையில், நேர்மை என்ற ஒற்றை வார்த்தையில் தேசத்தை வளர்த்தெடுப்போம் வாங்க.
குமரி முதல் இமயம் வரை இளைஞனே, இணைந்திடு வருங்காலத்தை காத்திடு. குமரி முதல் இமயம் வரை இளைஞனே, இணைந்திடு வருங்காலத்தை காத்திடு. இந்திய தேசத்தை நம்ம இந்திய தேசத்தை நம்ம இந்திய தேசத்தை காத்திடுவோமே வாங்க, வல்லரசாக மாற்றிடுவோமே வாங்க. இந்திய தேசத்தை காத்திடுவோமே வாங்க, வல்லரசாக மாற்றிடுவோமே வாங்க. இந்திய தேசம் இது எங்கள் இந்திய தேசம் இது, இந்திய தேசம் இது நம்ம இந்திய தேசம் இது. நன்றி, வணக்கம்.